ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வாழ்வு தொடங்குமிடம் நீதானே, அத்தியாயம் இருபத்தி ஐந்து. பெண்களோடு பூமா பூஜா வருவதை பார்த்தால் ஓடி ஒளிந்து கொள்வான் சக்திவேல். தேடி பார்த்துவிட்டு அண்ணனை காணோம் என்று போய்விடுவார்கள் இருவரும். அடியே, ரெண்டு பேரும் வாங்கி தின்ன வாங்கி தின்ன தீனிக்கு நாளைக்கு உன் சக்தி அண்ணங்கிட்ட பேச வைக்கணும் சரியா என்று அதட்டிவிட்டு போவார்கள் பெண்கள். சக்திவேல் தங்களை கடிந்து கொள்வான். அதுக வாங்கி தந்தா நீங்க திங்கக்கூடாது சரியா என்பான். இதில் பூமதி தான் வெகு விவரம். எப்போதாவது அவர்களிடம் வாங்கி தின்றாலும் ஏ மச்சான் உன் கூட பேசாது, கூட்டி போனா திட்டும், எனக்கு வேண்டாம் போ என்று ஓடிவிடுவாள். பூமா பூஜா வாங்கி தின்றுவிட்டு திணறும் போது குணசீலன் தான் காப்பாற்றுவான். என்ன என்ன பார்க்கணும் பேசணும்னு சொன்னீங்களா என் தங்கச்சியை கிட்ட என்ன பேசணும் என்பான் தெனாவெட்டாக. அவ்வளவுதான், பெண்களுக்கு கிளி பிடித்துவிடும். ஏனென்றால் குணசீலனின் பவர் அப்படி. அவனை ரெண்டு அடி அடித்தால் நாலு நாளைக்கு எழுந்திருக்க முடியாது. பசங்களே ஓடி ஒளியும் போது பொண்ணுங்க மாட்டினால் அடிக்க மாட்டான் தான், அட்வைஸ் பண்ணியே கொன்னுடுவானே. உங்களை எல்லாம் படிக்கத்தானே பெத்தவங்க அனுப்புகிறாங்க, அப்போ அதை மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க தெரியுமா? அதை மட்டும் விட்டுடுறீங்க. சைட் அடிக்கலாம், தப்பு இல்லை, தொந்தரவு பண்ணக்கூடாது. இதே மாதிரி நாலு பசங்க ஒரு பொண்ணோட நாலு பசங்க ஒரு பொண்ணோட தம்பிக்கு தங்கச்சிக்கு தீனி வாங்கி கொடுத்து கூட்டி வந்து பேச சொன்னால் நீங்கள் பொண்ணுங்க என்ன சீன் போடுவீங்க? ம் சினிமாவில் கூட ஒரு டீச்சருக்கு ஒரு பையன்தான் லவ் லெட்டர் கொடுக்கறது, ரோஜா பூ கொடுக்கறது, இந்த மாதிரி காட்டுறாங்க. இதையே ஒரு ஆண் டீச்சர் ஒரு ஆண் டீச்சர்கிட்ட இப்படி நடந்த மாதிரி காட்ட முடியுமா? தொலைச்சிருவானுங்கள்ல. போங்க எருமைகளா, போய் படிக்கிற வேலையை பாருங்க. இனி சக்திவேல் பக்கம் எவளாவது திரும்பி பார்த்தீங்க உங்கள் அப்பா அண்ணங்கிட்ட சொல்லிடுவேன் என்று மிரட்டி விடுவான். தங்கச்சிகள் தலையில் குட்டி வீங்க வச்சிருவான். ஏண்டி அந்த எருமைகை வாங்கி கொடுத்தா திம்பிங்களா? இனி ஒரு முறை இப்படி பார்த்தேன் என்று தங்கச்சிகளை மிரட்டுவான். இது எல்லாம் அப்பா சக்திவேலுக்கு தெரியாது. அவனுக்கு தெரிந்தது எல்லாம் நல்லா படிக்கணும், அத்தை மாமா கஷ்டப்பட்டு என்னை கூட்டி வந்து படிக்க வைக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த கெட்ட பேரும் வந்துடக்கூடாது என்றுதான் அவன் எண்ணம் இருக்கும். ஆனால் பூமா பூஜாவை அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். கல்லூரிக்கு போன பிறகு வெகு சில முறைகள் தான் இவர்களை அவன் பார்த்திருக்கிறான். ரெண்டு பேரும் பெரிய பெண்களா வளர்ந்துட்டாங்க என்றான் சக்திவேல். அவனை முறைத்த குணசீலன், என்ன உன் தங்கச்சிகளை பற்றி ஃப்ளாஷ்பேக் ஓட்டி பார்த்தியாக்கும்? இங்கே ஆயாவும் அம்மாவும் மல்லு போடுதுக, அதை கவனிக்காம தங்கச்சிகளை பாசமாக பார்க்குறான்.
பாரு என்று முணுமுணுத்தான். என்னை பெத்த தாய் நீயும் என்னை பற்றி நினச்சி பார்க்கல, கூட பிறந்தவனும் நினச்சி பார்க்கல. பூமதிக்கு கல்யாணமாகிறது சந்தோஷம்தான், இல்லைன்னு இல்லை. ஆனால் அவளை விட மூத்தவளுக ஏன் மகள்க கல்யாணமாகாமல் இருக்கிறாளுகளேன்னு நீ கொஞ்சமாவது நினச்சி பார்த்தியா? என் பிள்ளைகளும் தகப்பனில்லா பிள்ளைகள் தானே என்று சுப்புத்தாயி மூக்கை உறிஞ்ச, எல்லாம் ஓ வாயால் தாண்டி கெட்டு போய் நிற்கிற, யாருக்கு தான் கஷ்டமில்லை சொல்லு? நம்ம கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறதுக்காக நல்லா இருக்கிற சொந்தக்காரங்க மேலே வன்மம் வைக்கக்கூடாது. அவங்க மட்டும் நல்லா இருக்காங்களே, நான் மட்டும் இப்படி இருக்கேனே, அவங்க வீட்டுக்கு இப்படி கஷ்டம் வரணும் அப்படின்னு பேசக்கூடாது. சில பேர் அப்படி நினைக்கிறவங்க உண்டு. அவங்க எல்லாரும் நினச்சாலும் வெளியில் சொல்ல மாட்டாங்க, மனசுக்குள்ளே தான் வச்சுக்குவாங்க. நீ அதையும் செய்கிறது இல்லை, அவங்கக்கிட்டேயே போய் சொல்லி சண்டை போடுறது. அப்புறம் நீ இப்படி இருந்தால் உன்னை மாதிரி தான் உன் பொண்ணுங்களும் இருப்பாங்கன்னு யாரும் பொண்ணு கேட்டு வரவே யோசிக்கிறாங்க. உன் மகன் அதை விட பண்ணினான், அவன் அவன் படித்தின பாட்டுக்கு என்று ஆயா சொல்லு சொல்லு என்று சொல்ல, இப்போ நம்ம வந்த வேலையை பார்ப்போம் என்றான் சக்திவேல். பெரியம்மா கவலைப்படாதீங்க, என் கல்யாணம் முடிந்ததும் அடுத்த முகூர்த்தத்தில் பூமா குணசீலன் கல்யாணம்தான். ரெண்டு தங்கச்சிகளின் கல்யாணமும் என் பொறுப்பு, கவலைப்படாதீங்க என்றான். அவன் பேச்சை கேட்ட அனைவரும் வாயடைத்து போனார்கள். குணசீலன் தான் பேசாமல் இருந்தான். அவனுக்கு தெரியும் சக்திவேல் பணம் சம்பாதித்தால் தான் சக்திவேல் பணம் சம்பாதித்தால் தன் தங்கைகளுக்கு செய்வான் என்று அவனுக்கே தெரியும். பூமா பூஜா இருவருக்குமே சக்திவேல் என்றால் ரொம்ப பிடிக்கும். பூமதிக்கு பயந்து சற்று தள்ளி நிற்பார்கள். ஆமாம், பூமதி தன்னிடம் இருக்கும் தின்பண்டத்தை முக்கால் வாசி அப்படியே சக்திவேலுவுக்கு கொடுப்பாள். அவன் அதில் கொஞ்சத்தை பூமா பூஜாவுக்கு கொடுத்தால் சண்டை போட்டு விடுவாள். அவளுக்கு கொடுத்ததே அவர்களுக்கு கொடுத்ததை பறித்து கொண்டு போய்விடுவாள். உனக்கு தானே மச்சான் கொடுத்தேன், நீ ஏன் அவளுகளுக்கு கொடுக்குற என்று திட்டுவாள். அதற்காக சக்திவேல் பூமதிக்கு தெரியாமல் பூமா பூஜாவுக்கு கொடுக்க மாட்டான். அதற்கு பதில் அவளிடம் கெஞ்சி கொஞ்சி அவள் கையில் கொடுத்து அவளையே கொடுக்க சொல்லுவான். சக்திவேல் சொன்னாதான் பூமா செய்வாளே, இப்பவும் அந்த மாதிரி தான் பிளான் போட்டான் என்று குணசீலனுக்கு புரிந்தது. அது எப்படிடா நீ செய்யின்னு விட முடியும்? அன்னைக்கு ஆத்தா அப்பன் இல்லாமல் நீ என் பிறந்த வீட்டில் வந்து இருந்தப்ப நான் தான் அதிகமாக உங்கள் உன்னை சண்டை போட்டேன், பேசினேன். இப்போ அதையெல்லாம் இல்லைன்னு போயிடுமா என்ன என்று சுப்புத்தாயி தான் செய்த குற்றத்தை ஒத்துக்கொண்டார். இதற்காகவெல்லாம் அவர் திருந்தி விட்டார் என்றெல்லாம் சொல்ல முடியாது. பெரியம்மா, நான் சொன்னா சொன்னதுதான். நாளைக்கு எனக்கும் பூமதிக்கும் நிச்சயதார்த்தம். ரெண்டு பேருக்கும் பெத்தவுக இல்லை, பெரியம்மான்னு இருக்கிறவங்க நீங்கள் தான். என் அம்மா அப்பா வழி உறவெல்லாம் எனக்கு தெரியாமலே போயிருச்சு. நீங்கள் வந்து நடத்தி கொடுங்க என்றான்.
நீ படித்த புள்ள, உனக்கு தெரியுது. என்னை பெத்தவருக்கு என்னை பெத்தவருக்கும் கூட பிறந்தவனுக்கும் தெரியலையே. நாலு நாளாக உங்கள் நிச்சயதார்த்தம்னு இந்த ஊரே பேசுது. என்கிட்ட ஒரு வார்த்தை வந்து சொல்லணும்னு இவங்க ரெண்டு பேருக்கும் தோணலையே என்று சுப்புத்தாயி முகத்தை வெட்ட குணசீலனுக்கு பயந்து அவன் தகராறு பண்ணுவான்னு இவங்க ரெண்டு பேரும் சொல்லலை, அவ்வளவுதான். அதுதான் நான் இப்போ வந்து விட்டேனே, அப்புறம் என்ன பெரியம்மா என்று சக்திவேல் சொல்ல, ஆத்தாடி நீ இம்புட்டு நீளமாக பேசுவாய்ன்னு என்னை இன்னைக்கு தான் தெரியும் என்றார் சுப்புத்தாயி. சக்திவேலுவுக்கே வெட்கம் வந்துவிட்டது. உண்மைதான், அவன் யாரிடமும் அதிகமாக நாலு வார்த்தை பேச மாட்டான். சக்திவேல் வெட்கப்பட்டதில் அவன் முகமும் காது மடலும் சிவந்தது சிவந்து போனது. அதை பார்த்த பூஜா, அன்னை வெக்கப்படுறத பூமதி கிட்ட காட்டணும், போட்டோ எடு என்று பூமாவிடம் சொல்ல, அவகிட்ட நாலு சாத்து வாங்க போறீங்க ரெண்டு பேரும், பழசெல்லாம் மறந்து போச்சா என்று குணசீலன் சொல்ல, அட ஆமால வேண்டாஞ்சாமி இந்த விஷப்பரிச்ச என்று பம்மி விட்டார்கள் இருவரும். காலையில் விடியவும் வந்துடுறேன் என்ற சுப்புத்தாயி நாளை என்னென்ன ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்று அம்மா தம்பியிடம் விசாரித்தார். பிறகு மூவரும் கிளம்பி சென்றார்கள். அண்ணன் தங்கை மூவரும் திண்ணையில் அமர்ந்து பேசினார்கள். அண்ணே, நல்ல வேளை நீ ஞாபகப்படுத்தின, விவரம் தெரியாத வயசிலேயே என்னை விரட்டி விரட்டி அடிச்சா என்றாள் பூஜா. ஆமாம் என்றவர்களுக்கு அந்த ஞாபகம் வந்துவிட்டது. அவர்கள் பள்ளியின் ஆண்டு விழா என்பது ரொம்ப பிரசித்தி பெற்றது. இந்த காலத்தில் ஆண்டு விழா என்பது பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஆனதுதானே. ஆனால் அவர்கள் ஊரில் அன்றைய காலம் முதல் இன்றைய காலம் வரை அது பொதுமக்களுக்கானது. அன்று மட்டும் எங்கள் ஊர் மட்டுமில்லை, எந்தெந்த ஊர்களில் இருந்து பிள்ளைகள் அங்கே வந்து படிக்கிறார்களோ அந்த ஊர் மக்களும் வந்து பார்ப்பார்கள். மிகப்பெரிய பள்ளி மைதானத்தில் ஆண்டு விழா மேடை எப்போதும் சிமெண்டில் கட்டப்பட்டு மூன்று புறம் படிகள் வைத்து இருக்கும். பரிசு வாங்கும் மாணவர்கள் ஒருபுறம் ஏறி மறுபுறம் இறங்குவார்கள். ஆசிரியர்களுக்கும் பரிசு உண்டு. மேடையின் முன் சரியான மேடையின் முன் சரி பாதியாக தடுப்பு கம்பி வைத்திருப்பார்கள். ஒருபுறம் ஆண்கள், மறுபுறம் பெண்கள். கூட்டம் திமுத்திமுவென வரும். வருடத்தின் இந்த ஒரு நாள் மட்டும்தான் பெற்றவர்கள் மற்றும் பெற்றோர் அல்லாதவர்கள் என்று பொதுமக்கள் எல்லா வயதினரும் வந்து கூடுவார்கள். பள்ளிக்கூடத்திற்குள் வரவும் முடியும். அந்த காலத்தில் கோவலன் கண்ணகி சிலப்பதிகாரத்தை சுருக்கி நாடகமாக போடுவார்கள். தமிழ் நாடகம்தான் அந்த பள்ளி ஆண்டு விழாவின் கடைசி நிகழ்ச்சி. அத்தனை அருமையாக நாடகம் எழுதி மாணவர்களை நடிக்க வைப்பார்கள். பரதநாட்டியம், கோலாட்டம், கும்மியாட்டம் இதெல்லாம் தான் அன்றைய காலத்தில் பள்ளி ஆண்டு விழாவில் நடைபெறும் நிகழ்ச்சிகள். சினிமா பாட்டு கூடவே கூடாது என்ற சட்டம் அன்று உண்டு. இன்றைக்குத்தான் எல்லா பள்ளி ஆண்டு விழாவிலும் சினிமா பாடல்களுக்குத்தானே ஆடுகிறார்கள். காலம் மாறிவிட்டது. அந்த வருடம் பிளஸ் டூவில் குணசீலனும் சக்திவேலும் படித்து கொண்டிருந்தார்கள். ஆண்டு விழா அன்று பூமதி பூமா பூஜாவுடன் வந்தாள். அவள் அப்போது அந்த பள்ளியில் படிக்கலை. அவள் தொடக்க பள்ளியில்தான் படித்தாள். அது பக்கத்தில் உள்ள பள்ளி. ஆண்டு விழா நடந்து கொண்டிருந்த போது சக்திவேல் அன்று ஆங்கில நாடகத்தில் கலெக்டராக கோட் சூட் போட்டு நடித்தான். பிளஸ் டூ படிப்பவன். ஹைட் அண்ட் வெயிட்டாக பார்க்க சினிமா ஹீரோ மாதிரி இருந்தான். எப்போதும் அந்த ஆங்கில நாடகத்தை மக்கள் உம்மென்றுதான் பார்ப்பார்கள். ஏனென்றால் யாருக்கும் புரியாது. அதே மாதிரி ஆங்கில நாடகம் சின்னதாகத்தான் இருக்கும். அந்த வருடம் சக்திவேலை கோட் சூட்டில் பார்த்த சனம், அடி இவன் வள்ளி அண்ணன் மகன்தானே, பாரேன் அப்படியே சினிமாக்கார மாதிரியே இருக்கான். ம் வள்ளி வெளியே மாப்பிள்ளை தேடவே வேணாம், அதுதான் வீட்டிலேயே வச்சு வளர்க்குறாளே. ஆளு ஆளு மட்டுமா பாரு எப்படி இங்கிலீஷு பேசுகிறான். ஆமாம், அவன் அப்பா அம்மா இருந்தப்ப இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தானா, அதுதான் இப்படி பொழந்து கட்டுறான் இங்கிலீஷில் என்றார்கள் பெண்கள். வள்ளி முகமெல்லாம் மத்தாப்புவாய் மலர்ந்து இருக்க தன் அண்ணன் மகனை பாசத்துடன் ரசித்து கொண்டு இருந்தார். நாடகம் முடிந்தது. அடுத்து ஒரு கும்மி பாடலுக்கு ஆடினார்கள். பூஜா எழுந்து எதற்கோ போனாள். பூமதியும் எழுந்து அவள் பின்னாடியே போக, இருடி நான் பாத்ரூம் போயிட்டு வாரேன் என்று அவள் போய்விட, இவள் நாடகத்தில் நடிப்பவர்கள் டான்ஸ் ஆடுபவர்கள் எல்லாரும் வகுப்பறைகளில் மேக்கப் பண்ணிக்கொண்டு இருப்பார்கள். அங்கே போய் வேடிக்கை பார்க்க போய்விட்டாள். பாத்ரூம் போய்விட்டு வந்து பார்த்த போது பூமதி அங்கே இல்லை. சுற்றுமுற்றும் தேடினாள். கூட்டம் அதிகம், கண்டுபிடிக்க முடியலை. சரி போயிருப்பா என்று அம்மா அத்தை இருந்த இடத்திற்கு அவள் திரும்பும்போது ஒரு பெண் ஓடி வந்து, ஏய் பூஜா, உன் சக்திவேல் அண்ணனை மேடைக்கு பின்னாடி சிக்ஸ்த்து ஏ செக்ஷனுக்கு பூமதி வர சொன்னா, போ போய் சொல்லு என்றவள் ஓடிவிட, இவ எதுக்கு அங்கே போனா, ஏதாவது செய்து ஒருவேளை மாட்டிக்க போறாளோ தெரியலையே, சரி எதுக்கும் நம்ம அண்ணனை போய் கூட்டிக்கிட்டு வருவோம் என்று போன பூஜா சக்திவேலிடம், அண்ணா சிக்ஸ்த்து ஏ செக்ஷனில் பூமதி இருக்கா, உன்னை வர சொன்னா, போ போய் பாரு என்றவள் அவனுடன் வர, சரியாக அந்த நேரம் அங்கே வந்த அவளுடைய கிளாஸ் டீச்சர் லில்லி புஷ்பம், ஏய் பூஜா இங்கே வா, நைன்த்து கிளாஸ் டீச்சர் கிட்ட இந்த கோலாட்ட கட்டைகளை கொடுத்துரு, அடுத்து அவங்க டான்ஸு தான், சீக்கிரம் போய் கொடு என்றதும் அவள் பூமதியை மறந்துவிட்டு கோலாட்ட கட்டைகளை எடுத்துக்கொண்டு அவர்கள் இருந்த அறைக்கு ஓடினாள். சக்திவேல் உடையை மாற்றலை, கோட் சூட் தானே, வீட்டிற்கு போய் மாற்றிக்கொள்ளலாம் என்று இருந்தான். பூமதி கூப்பிடுகிறாள் என்றதும், சின்ன பொண்ணு எங்கேயாவது வழி தெரியாம மற்ற கிளாஸ் ரூமுக்குள்ளே போய்விடக்கூடாது, இருட்டா இருக்கும் என்று அந்த சிக்ஸ்த்து கிளாஸிற்கு சென்றான். அப்போதெல்லாம் பள்ளிகளில் எல்லா வகுப்பிலும் மின்சார விளக்கு, மின்சார விசிறி போன்றவை இருக்காது.